Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாகவும் நடத்துகிற தேவனாகவும் காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற பல மனிதர்கள் வேறு மனிதர்களுக்காக காத்திருப்பவர்களாய் இருப்பார்கள். பலவிதமான வேலைகளுக்காக காத்திருப்பவர்களாய் இருப்பார்கள். இன்னும் உலக பிரகாரமான பல காரியங்களுக்காக காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இருப்பார்கள். ஆனால் கர்த்தருக்கு மாத்திரம் காத்திருப்பது கிடையாது. ஆனால் இந்த நாளிலே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. சங்கீதம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் அழகாய் சொல்கிறது, கர்த்தருக்கே காத்திரு என்பதாக. அது மாத்திரமல்ல, ஏசாயா முப்பதாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் அழகாய் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்பதாக. இந்த நாளிலே நாம் பாக்கியவான்களாய் திகழுகிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்பவர்களாய் இருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே இல்லை என்றால் இந்த நாளிலே தேவனுடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணித்தவர்களாக கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவன் நம்மை பலவிதமான நன்மைகளினால் ஆசீர்வாதத்தினால் நிரப்புகிற தேவனாக காணப்படுவார். இந்த காலை வேளையிலே கர்த்தருக்கு காத்திருக்கும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வைக்கிறதான ஆசீர்வாதத்தை குறித்து ஒரு சில காரியங்களை சிந்திக்க போகிறோம். முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்திலே, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாதே, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன்னை ரட்சிப்பார். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் நம்மை ரட்சிக்கிறார் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ரட்சிப்பு அவசியம், விடுதலை என்பது அவசியம். ஒவ்வொரு மனிதனும் எதிர்பார்க்கிற ஒரு காரியமாக ரட்சிப்பு இருக்கிறது. இந்த நாளிலே அந்த ஆசீர்வாதத்தை என் தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே வைக்க விரும்புகிறார். ஆனால் எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதவசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் நம்மை ரட்சிக்கிறார் என்பதாக. அது மாத்திரமல்ல, முதல் வார்த்தை அழகாய் சொல்கிறது, தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லக்கூடாது. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு தீமையான காரியங்களை செய்யாதபடிக்கு கர்த்தருக்கே காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது அவர் நம்மை ரட்சிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்று சொல்லி நாம் பார்க்க முடியும். நம்மை ரட்சிப்பதற்காக, நம்மை விடுதலையாக்குவதற்காக நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த காலவேளையிலே முதலாவதாக கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் நம்மை ரட்சிக்கிறார். இரண்டாவதாக கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே வைக்கிறதான ஆசீர்வாதங்கள் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை. இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக கர்த்தருக்கு காத்திருக்கிற மனிதர்கள் வெட்கப்படுவது இல்லை. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே வெட்கப்பட்ட சூழ்நிலை பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே உண்டாயிருக்கிறது. தலை குனிந்து வாழ்கிற வாழ்க்கை பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிறது. ஏன் என்னுடைய வாழ்க்கை இப்படிப்பட்டதான காரியங்களில் இருக்கிறது என்று சொல்லி புலம்புகிறவர்கள் அநேகர். வெட்கப்பட்ட சூழ்நிலைகளில் இருந்து விடுதலையாக்க ரட்சிக்க யாருமே இல்லையா என்று சொல்லி பல மனிதர்கள் ஏக்கத்தோடு காணப்படுகிறார்கள். ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட வெட்கப்பட்ட சூழ்நிலைகள் இருக்கலாம், தலைகுனிவு காணப்படலாம், தலை நிமிர்ந்து வாழ முடியவில்லையே என்று சொல்லி தவிப்பவர்களாய் இருக்கலாம். ஆனால் இந்த கால வேளையிலே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் நாம் காணப்படும் போது அவர் நம்மை ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்கிறார். அவர் நம்மை ஒரு நாளும் கைவிடாத நேசராய் இருக்கிறார். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இரண்டாவதாக எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை வைக்கிறார் என்றால், வெட்கப்பட்டு போகாதபடிக்கு நம்மை வழி நடத்துகிற ஒரு ஆசீர்வாதத்தை வைக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இரண்டாவதாக கர்த்தருக்கு காத்திருக்கும் போது வெட்கப்பட்டு போவதில்லை. மூன்றாவதாக கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே வைக்கிறதான ஆசீர்வாதங்கள் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஏசாயா நாற்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலே, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக கர்த்தருக்கு காத்திருக்கும் போது புது பலன் கிடைக்கிறது. இந்த நாளிலே பலன் இல்லையே என்று சொல்லி பல மனிதர்கள் காணப்படலாம், பலன் இல்லையே என்று சோர்ந்து போனவர்களாய் காணப்படலாம். ஆனால் என் தேவனாகிய கர்த்தரோ நம்முடைய வாழ்க்கையிலே பலனை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைவீர்கள் என்பதாக. இந்த நாளிலே நாமும் பலனடைய வேண்டும் என்றால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதாக. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள் என்பதாக. இந்த நாளிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலன் வேண்டுமென்றால் கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் என்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நான்காவதாக கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே வைக்கிறதான ஆசீர்வாதங்கள் என்ன என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்தை வாசிக்கும் போது, சங்கீதம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனத்திலே, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள், அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார், துன்மார்க்கர் அறுப்புண்டு போவதை நீ காண்பாய்.
இங்கே பார்க்கும்போது நான்காவதாக கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வை கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். அதற்கென்று பலவிதமான முயற்சிகளை எடுக்கிறோம், பலவிதமான செயல்களை செய்கிறோம். இந்த நாளிலே வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் ஒருவரே நம்மை உயர்த்த முடியும். உலக பிரகாரமாக பலவிதமான காரியங்களை செய்து உயர்ந்து விடலாம் என்று சொல்லி நாம் நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் மாத்திரமே நம்மை உயர்த்துகிறார். எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் நம்மை உயர்த்துகிறார் என்பதாக. இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாளுக்குரிய வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்பதாக. இந்த நாளிலே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தருக்கு காத்திருக்கும் போது முதலாவதாக அவர் நம்மை ரட்சிக்கிறார், நம்மை விடுதலையாக்குகிறார் என்று நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக அவருக்கு நாம் காத்திருக்கும் போது நாம் வெட்கப்பட்டு போவதில்லை. மூன்றாவதாக கர்த்தருக்கு காத்திருக்கும் போது புது பலனை பெற்றுக் கொள்ளுகிறோம். நான்காவதாக கர்த்தருக்கு காத்திருக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே உயர்வை தருகிறார். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தருக்கு காத்திருக்கும் போது இவ்விதமான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருக்கு காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உமக்கு காத்திருந்து நான்கு விதமான ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ள நீர் கிருபை தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக, நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து அவருக்கு காத்திருக்கிறவர்களாய் நீங்கள் இருக்கும்போது சகல விதமான நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் தந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென். God bless you.